ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் காரப்போலி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து கால் கிலோ அவ்வளவு மைதா மாவு எடுத்துகிட்டு காரப்போலி செய்கிறதுக்கு பிசைஞ்சு வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதில் ஆயிலும் நிறையா ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாஃப்டாக நம்ம போலி கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே நம்ம ஆயில் ஊற்றி நம்ம செய்யணும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்து பிசைஞ்சிக்கணும். உருண்டைகள் இந்த மாதிரி பண்ணிக்கணும். ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு கேரட்டு நான் உருளைக்கிழங்கு சேர்த்து காரப்பொலி செய்ய போகிறேன். மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்தும் வந்திருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது கரம் மசாலா பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகம் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது சூடாக இருக்கிறதுனால கரண்டி வச்சே மசிஞ்சிடலாம். ஈஸியாகவும் மசிஞ்சிரும். இந்த மாதிரி மசிஞ்சு எடுத்துக்கணும். ஏதாவது மசியாமல் கட்டிகள் இருந்துச்சுன்னா நம்ம கையில் கூட மடிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்துடணும்.
இப்போது நம்ம தட்டிடலாம். ஏற்கனவே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு கேரட்டு, அந்த மசாலாவை இதில் வச்சுட்டு மேல் பகுதி மட்டும் அதை எடுத்துட்டு அந்த மாவு மீதி இருக்கிற மாவு அப்படியே உருண்டையாக நம்ம தட்டிடலாம். சில நேரம் மேல் பகுதி மாவு கூட வச்சு தட்டலாம், ஒன்றும் ஆகாது, கொஞ்சம் தடியாக இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதிரி திரட்டிடலாம். தோசை தவாவில் ஆயில் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த போலிகளை இதில் சேர்த்துடலாம். ஒரு பக்கம் வந்ததும் மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளவுதான், சூப்பரான காரப்போலி ரெடி.